ஹரி ஓம் நமச்சிவாயம். சிவாய நம. இந்த மாலை பொழுதில் உங்களுடைய சடையாண்டி சித்தன், அகோர சடையாண்டி சித்தன் உங்களுக்கு ஒரு அதிசய மூலிகையை வந்து காமிக்கிறாரு. இது ஒரு அதிசயம்தான், ரொம்ப அதிசய மூலிகை, ரொம்ப ரேரான மூ ரொம்ப அபூர்வ மூலிகை. இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருக்க முடியாது. எத்தனையோ வந்து வகையில் பார்த்துருப்பீங்க. ஆமாம், இதை பார்த்துருக்க முடியாது. என்ன மூலிகைன்ட்டு உங்கள் சடையாண்டி சித்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், பாருங்கள். ஆமாம், உங்கள் ஐயா வந்து காமிக்கிறேன் அந்த அதிசய மூலிகை என்ன, அது என்ன மூலிகை அப்படின்ட்டு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆமாம், எத்தனையோ வந்து வலைதளங்கள்லாம் பார்க்குறீங்க, யூடியூப் சேனலை, ஃபேஸ்புக்கு, ஆமாம், இன்டர்நெட்டு, கூகுளு எல்லாமே வந்து பார்க்குறீங்க. ஆமாம், எல்லாத்துலேயும் எல்லா வலைதளங்களும் பார்க்குறீங்கள. உங்கள் ஐயா வந்து தேடி அலைஞ்சு இந்த வனத்துக்குள்ளே கண்டுபிடிச்சி இயற்கையோட இயற்கையை சார்ந்து உங்களுக்கு கண்டுபிடிச்சி இந்த ஒரு பதிவை வந்து போகிற. இது ஒரு அதிசய மூலிகை தான். நீங்களும் அதெல்லாம் பார்த்துருக்க முடியாது. ஆமாம், அதில் வந்து எண்ணற்ற வகையானது இருக்குது, நீங்கள் வந்து பார்த்துருக்க முடியாது. அது என்ன மூலிகைன்னு பார்த்தீங்கன்னாக்கா கீழா நெல்லி. ஆமாம், கீழா நெல்லி, கீழா நெல்லி மூலி தான். அந்த கீழா நெல்லி மூலி நீங்கள் பச்சையில் பார்த்துருப்பீங்கள்ல. கீழா நெல்லி மூலி எல்லா எல்லா வலைதளையும் பார்த்தீங்கன்னா பச்சையில் போட்டிருப்பாங்க. பச்சையில் தான் நீங்கள் பார்த்துருக்கணும். ஆனால் உங்கள் ஐயா அந்த அரிய வகை வெள்ளை நிற கீழா நெல்லி மூலியா உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் அதை பாருங்கள், அந்த அதிசயத்தை பாருங்கள். நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக தான் நான் ஐயா வந்து உங்களுடைய ஐயா சடையாண்டி சித்தன் பதிவிடுறேன். அந்த கீழா நெல்லி மூலியா வெள்ளை வெள்ளை இனத்தை சேர்ந்தது. இது அதிசயம்தான், இது அபூர்வ மூலி, இதெல்லாம் கிடைக்காது. ஆமாம், கோடியில் ஒன்று தான் இருக்கும். அதனால் வந்து இந்த வெள்ளை நிற கீழா நெல்லி மூலிகையை உங்கள் சடையாண்டி சித்த ஐயா வந்து காமிக்கிறேன். நீங்களும் வந்து பாருங்கள், அதில் என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்ற வந்து தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் வந்து அதைப்படி தெரிஞ்சுக்குங்க. ஐயா சூரிய, ஆமாம், தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? ஐயா சூரிய பகவான் வந்து வரைகிறதாருன்னா பார்த்துக்குங்க, நல்லா அழகாக காட்சி கொடுக்குறாரு. ஆமாம், பாருங்கள், அந்த கீழா நெல்லி வெள்ளை நிற அரிய வகை அரிய வகை வெள்ளை நிற கீழா நெல்லியை உங்களுடைய ஐயன் சடையாண்டி சித்தன் வந்து உங்களுடைய சடையாண்டி சித்தன் காமிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த அரிய வகை வெள்ளை நிற கீழா நெல்லி அதை வந்து நீங்கள் பாருங்கள். ஹரிஓம் நமச்சிவாயம். அதில் என்ன பயன் இருக்குது, என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, என்னென்ன வியாதிகளை வந்து என்னென்ன வியாதிகளை சரி பண்ணும் அப்படின்ற வந்து பதிவு போடுறேன், பாருங்கள். ஹரிஓம் நமச்சிவாயா, சிவாய நம. ம் பார்க்கலாங்களா? இதுதான் பார்த்தீங்களா? இதுதான் வெள்ளை நிற கிலா நெல்லி. ம் பாருங்கள், கீழா நெல்லி. நீங்கள் பச்சையில் எல்லா வலைதளங்களையும் பார்த்துருப்பீங்க, பச்சையில் தான் பார்த்துருப்பீங்க. வெள்ளை கீழா நெல்லியை வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் வெள்ளை நிற வெண்ணிற கிலா நெல்லி, வெண்ணிற கிலா நெல்லி. இதெல்லாம் ஒரு அதிசயம்தான். நீங்களாம் வந்து வெண்ணிற கிலா நெல்லியாக வந்து நீங்களாம் பார்த்துருக்க வாய்ப்புகள் வந்து கம்மி தான். ஆமாம், கோடியில் ஒன்று, லட்சத்தில் ஒன்று தான் இருக்குது இந்த மாதிரி. இதில் அதிசயம் தன்மை உள்ளது. இலையிலேருந்து, விதைகள்லேருந்து, பூவுலேருந்து, காயிலேருந்து வேறு வர மருத்துவ குணம் உள்ளது. அதிக மருத்துவ குணம் உள்ளது. ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சுகருக்கு எப்படி சுகருக்கு இதெல்லாம் பயன்படுத்தலாம். ஆமாம், சுகருக்கு வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். அதிகம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் காமாலை, மஞ்சள் காமாலை நோய் இருக்குது பார்த்தீங்களா? மஞ்சள் காமாலை நோய்க்கு வந்து இதை வந்து அதிகம் வந்து பயன்படும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த பறவை இனங்கள் நம்ம வீட்டில் வளர்த்துவோம் பார்த்தீங்களா, கால்நடை பறவைகள், பறவை இனங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சீக்கு வரும், அந்த வெள்ளை கழிச்சல், அந்த சளி பிடிக்கும். ஆமாம், இந்த மாதிரி வந்து வியாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து இது கூட வந்து இன்னும் ரெண்டு நா ஒரு நாலு வகையான மூலிகையை வந்து சேர்த்து, ஆமாம், அப்போ கீழாநெல்லி, கீழாநெல்லி வேறு, சங்கம் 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 முள் வேறு, சங்கம் வேறு, கீழாநெல்லி வேறு, சங்கம் வேறு, சங்கம் முள் வேறு, சுக்கு, மிளகு, விரலி மஞ்சள், விரலி மஞ்சள், வேப்ப இலை, வேப்ப இலை, வில்வ இலை, இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைக்கணும். ஒன்றா சேர்த்து அரைச்சி ஒன்றா சேர்த்து அரைக்கணும். அரைச்சி நம்ம அந்த கோழிகளுக்கு தானியம் வைப்போம் பார்த்தீங்களா, ஆமாம், அரிசியிலையோ கம்புலேயோ நீங்கள் எதில் வந்து அந்த கோழிகளுக்கு இறை போடுறீங்களோ அந்த இறையில வந்து கலந்து வைக்கணும். ஆமாம், கலந்து வைக்கும் போது ரெண்டே நாள் தான் எவ்வ எப்படிப்பட்ட சீக்குகளாக இருந்தாலும் கூட வெள்ளை கழிச்சல், இந்த மாதிரி சளி மூக்கில் ஒழுகும், கரு கருன்னு குறி குறி படுக்கும். இந்த பறவையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பறவைகளுக்குமே போடலாம், கோழிகளுக்கு மட்டும் கிடையாது. இப்போ வீட்டில் சில பிராணி புறாக்கள் வளர்த்துவாங்க, இல்லை பறவைகள் வந்து வளர்த்துவாங்க. எல்லா பறவைகளுக்குமே வந்து இது வந்து பயன்படுத்தலாம். இந்த கீழாநெல்லி வந்து முதன்மையாக வந்து பயனாகுது. சரிங்களா? அப்போ வந்து அந்த கோழிக்கு வந்து நம்ம த அந்த உணவு தானியம் உட்கொள்ளுதில் அரிசிலையோ கம்புலையோ என்னத்துலேயோ நீங்கள் அது வந்து சாப்பிட்றதில்ல, அதை வந்து உள்ளே கலந்து அது வைக்கும் போது அது மட்டும்தான் வைக்கணும். வேறு இறை வந்து எதுவுமே போடக்கூடாது. அந்த இறை மட்டும்தான் வைக்கணும். வச்சு அதை உட்கொள்ளும் போது ரெண்டே நாள் தான் அந்த குறி கூட படுத்து கிடக்கும், கரு கருன்னு சளி பிடிக்கும், மூக்கில் அப்படியே ஒழுகும், வாயில் ஒழுகும். ஆமாம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வளர்க்குறவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க பார்த்து, என்னடா இப்படி ஒரு சிக்கலை வந்து இப்படி எல்லாம் இருக்கே. அவங்களும் வந்து பார்த்து நாட்டு நாட்டு ம இங்கிலீஷ் மருந்தெல்லாம் ஊசி டானிக்காக என்னென்னமோ போட்டு பார்ப்பாங்க. அது கோழியை பறவையெல்லாம் மாண்டுக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த உண்மை இயற்கையிலேயே இந்த நாட்டு மருந்தை பயன்படுத்தும் போது மூணே நாள் தான் டோட்டலாக எல்லாமே ரிலீஃப் ஆயிரும். அது பாட்டில் குறி இருக்க கோழி எந்திரிச்சு ப பறக்க ஆரம்பிச்சிடும், ஓட ஆரம்பிச்சிடும். ஆமாம், அது பாட்டு கம்பீரமாக நிற்பாங்க. இப்போ இயற்கை மருந்துக்கு விட்டது எதுவுமே கிடையாதுங்க. இயற்கை மருந்து தாங்க அவ்வளோ வல்லமை இருக்குது. அதே போல் அந்த குடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இந்த தண்ணியை தான் வைக்கணும். நீங்கள் கொஞ்சம் கலந்து அந்த இதெல்லாம் குடிக்கிற பாத்திரத்தில், அது எப்பயும் போல் குடிக்கிற பாத்திரத்தில் வச்சிட்டிங்கனாக்கா அது வந்து குடிச்சுக்கும். ஆமாம், உங்களுக்கு ரெண்டே நாள் தான். ரெண்டே நாளில் வந்து அந்த குறி இருக்க கோழியோட எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடும், அந்த சளி நிற்க ஆரம்பிக்கும். ஆமாம், அவ்வளோ வல்லமை வந்து இந்த கீழாநெல்லிக்கு இருக்குது. ஆமாம், அது இந்த வெள்ளை நிற கீழாநெல்லிக்கு ரொம்ப விசேஷத்தன்மை, ரொம்ப வசியத்தன்மை இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அஞ்சன மைய, ராஜ அஞ்சன மைய, வசிய மைய, ஆண் பெண் வசிய மைய, தொழில் விஷயம், சர்வ விஷயம், அண்ட விஷயம், பிண்ட விஷயம், சர்வ விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கீழாநெல்லி வேரை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அதே போல் அந்த பச்சை நிற கீழாநெல்லிக்கும் கீழாநெல்லி வேருக்கும் அந்த செடிகளுக்கும் இந்த வெள்ளை நிற கீழாநெல்லி வேருக்கும் செடிகளுக்கும் ரொம்ப மருத்துவத்தன்மை அதிகம். எப்படி அதில் ஐம்பது பர்சன்ட் இருக்குன்னா இதில் ஐநூறு பர்சன்ட் இருக்கும். ஆமாம், ஏன்னா இது வந்து ஒரு அதிசயங்க, அவ்வளோ பவர் இருக்கும். இந்த மூலிகை வந்து பயன்படுத்தும் போது சரியான முறையில் வந்து இதுக்குன்னு நாள்கள் இருக்குது. அதை காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி அதை எடுத்து, ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்ச சிவமந்திரமோ, ஆனால் அதையே வந்து இந்த மாதிரி மூலிகைகள்லாம் பார்த்திங்கன்னா சிவமந்திரம் தான் உச்சாரம் பண்ணி உச்சாரணம் செஞ்சு அந்த வந்து பறிக்கணும். ஆமாம், சிவமந்திரம் தான் உச்சாரம் செஞ்சு பறிக்கணும். இந்த அஞ்சனங்கள்லாம் செஞ்சு பூசும் போது வந்து பார்த்தீங்கன்னா தில திலகங்கள் இடும்போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செய்வாங்க. அவ்வளோ வல்லமை இருக்குது. ஆமாம், இந்த கீழாநெல்லி வேருக்கு. ஆனால் இந்த வெள்ளை வெள்ளை வெண்ணிற கீழாநெல்லி வேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப தன்மை வா பயங்கர பவர். இதெல்லாம் ஒரு அதிசயம், அரிய வகையானது. நீங்கள் இதெல்லாம் நீங்கள் எந்த ஒரு பதிவுலையும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதை நாங்கள் பார்த்துருக்கோம், செஞ்சுருக்கோம், இந்த மாதிரி வந்து பதிவுகளை நாங்கள் வேறு இதில் பார்த்துருக்கோம், பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஆமாம், இதுதான் வெண்ணிற கீழாநெல்லி. ஆமாம், இன்னொரு பதிவில் பச்சை நிற கீழாநெல்லியை வந்து காமிக்கிறேன். அதே போல் செந்நிற கீ கீழாநெல்லியும் இருக்குது, செந்நிற கீழாநெல்லியும் இருக்குது. ஆமாம், எத்தனையோ வகையான கீழாநெல்லிகள் இருக்குது. எல்லாம் அதிசயந்தாங்க. முறையாக வந்து பயன்படுத்தினா அனைத்து வளமும் வந்து கிடைக்கும். ஆமாம், இதை வந்து இந்த கோழிகளுக்கு வந்து பறவைகளுக்கு வந்து இதை பயன்படுத்துங்க. ஆமாம், ஐயா சொன்னது மாதிரி அந்த முறையை வந்து பயன்படுத்துங்க. சரிங்களா? உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் எங்கள் நம்பர் நாங்கள் எங்கள் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு முறையாக வந்து நாங்கள் சொல்கிறோம், இப்படி தான் செய்யணும், இப்படி பண்ணுங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லுறோம். சரிங்களா? ஹரி ஓம் நமச்சிவாயா, சிவாய நம. அனைத்து ஜீவராசிகளுமே மனிதனை போலவே இன்புற்று வாழணும். அதுதான் உங்கள் சடையாண்டி சித்தனோட ஆசை. மனிதன் மட்டுமே இன்புற்று வாழக்கூடாது. ஏன்னா மனுஷன்தான் உயிரா, மற்ற மிருகங்கள்லாம் மற்ற வயலா ஜீவனெல்லாம் உயிரல்லவா? அது உயிர்ந்தாங்க. ஆமாம், அதையும் வந்து நம்ம காக்கணும். ஏன்னா மனிதனை நம்பித்தானே இருக்குது. நம்ம மனிதன் இயற்கையை நம்பி இருக்கோம். மற்ற உயிரினம் பார்த்தீங்கன்னா மனிதன் நம்பி இருக்குது, இயற்கையை நம்பி இருக்குது. நம்மளுடைய கால்நடைகள்லாம் பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை நம்பி தானே இருக்குது. அப்போ நாம தான் அதை வந்து காக்கணும். சரிங்களா? உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு முறையாக வந்து நாங்கள் நாங்கள் வந்து சொல்கிறோம். அதைப்படி செஞ்சு உங்கள் பறவை இனங்களும் காப்பாற்றிக்கிங்க. யார் வந்து அரிய வந்து இந்த இங்கிலீஷ் மருந்தை தேடுறதை விடுங்குங்க. எதுக்கு எடுத்தாலும் இங்கிலீஷ் மருந்து. இப்போ நாட்டு மருந்து என்னங்க? அவன் இங்கிலீஷ் மருந்து எதுலேருந்து தயார் பண்ணுறான் சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த பொத்துன்னு வானத்துலேருந்து என்ன புதுசாக கண்டுபிடிச்சிடானா? இல்லை அரிசி எதை எடுக்கிறானா? கிடையாதுங்க. எல்லாம் இந்த நாட்டு மருந்து தாங்க. ஆ இந்த பச்சிலை மருந்து தாங்க. ஆ அதை நீங்கள் மொதல் உணருங்க. இந்த பச்சிலை மருந்து வச்சு தான் எல்லாமே செய்கிறான். சூர்ணம் பண்ணி அதை இதை பண்ணி அதை வச்சு தான் செய்கிறான். இந்த பச்சிலை மருந்து மூலிகை மருந்து இல்லாமல் எந்த ஒரு மெடிசனுமே எடுக்க முடியாது. அதை முதல் நீங்கள் உணருங்க. ஹரி ஓம் நமச்சிவாயா, சிவாய நம. அன்பே சிவம், சிவமே தவம். அனைத்து உயிர்களுமே காக்கணும். ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. சித்தா பாம்பாட்டி சித்தா ஐயா.